கேக்குதா? ஆஹ் ஐயா என்ன கேட்டாங்கன்னா, எருக்கு இலை கரைசல் எப்படி தயார் பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. எருக்கு இலை கரைசலுக்கு ஒரு இருநூறு லிட்டர் ட்ரம்ல நூத்தி எண்பது லிட்டர் தண்ணி வச்சுக்கலாம். இப்ப நம்ம பாதையில பார்க்கக்கூடிய எருக்கலம் செடிய பாதி செடியை உடைக்கலாம். அத கையில கேரி பேக் கையில மாட்டிக்கிட்டு குட்டி குட்டியா நறுக்கி உள்ள போடலாம். இலை, பூ, தண்டு, காயின்னு இப்படி போட்டு ஊற வச்சு ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நாள் அப்படியே அழுகி போய் வாடை வருங்க. அழுகி போய் வாடை வரும். அந்த வாடை வந்தோடனே மேல மிதக்கக்கூடியதெல்லாம் அள்ளி நிலத்துல போட்டுட்டு இந்த நூத்தி எண்பது லிட்டர் இருக்கும் இல்லைங்களா, இந்த நூத்தி எண்பது லிட்டர் தண்ணியா நிலம் ஃபுல்லா வாளியில எடுத்துட்டு போய் அப்படி அப்படியே அங்கங்க ஊத்தி விட்டுறலாம். ஒண்ணு, நான் தென்னை மரம் வச்சிருக்கேன், அப்ப எழுபது மரம் இருக்கும் ஒரு ஏக்கருக்கு. இப்ப நூத்தி எண்பது இருக்கு இல்லைங்களா, இன்னொரு இருபது லிட்டர் கலந்து, அதாவது முப்பது லிட்டர் கலந்தீங்கன்னா இருநூத்தி பத்தாச்சு. எழுபது மரம், மரத்துக்கு மூணு லிட்டரு, இது கூடயே மூணு லிட்டர் மீன் அமிலம் கலந்துக்கலாம். கலந்து அதுக்குள்ள மரத்துக்கு மூணு லிட்டர் ஊத்திடலாம். காயெல்லாம் பெரிய பெரிய காய் வருங்க, ஓடு பெருசா வரும், தடிமனா வரும், மண்ணு வந்து சாஃப்ட் ஆயிடும். ஆனா அதோட முக்கியத்துவம் இதுதான் எருக்கு கரைசல்.